Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே கொஞ்சம் ரீஸ்டாக் ஐட்டம்ஸ் அண்ட் கொஞ்சம் நியூ ஐட்டம்ஸ் பார்ப்போம். எஸ், ரீஸ்டாக் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் எல்லாமே ஒரு டாப் செல்லிங் மாடல்ஸில் போயிருக்கும் இல்லையா, அந்த கலெக்ஷன்ஸை நான் செலக்டடாக பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இந்த வீடியோக்கு. ஸோ வாங்க, இப்போ ஒன் பை கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஜிஆர்டி பேங்கிள் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க. ஷைனிங் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. சூப்பரான பேட்டர்ன், அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலியமாக வின்னர்ஸ் அவங்களுக்கு இந்த ஜிஆர்டி பேட்டர்ன் பேங்கிள் கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த 1 கிராம் ஃபார்மிங்கில் உங்களுக்கு பேங்கிள் கலெக்ஷன். வாங்க, இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எஸ், ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்பவே சூப்பர் அடிகை பேட்டர்னுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி வித் பேர்ல் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அப்படியே தங்க மாதிரி இருக்கும். நிறைய பேர் இப்போ என்ன பார்த்தீங்கன்னா பேர்லில் ரொம்ப லைக் பண்ண, ஸோ ஸ்பெஷலாக அவங்களுக்காகவே மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தது பேர்ல் மாடலில் அட்டிகை கலெக்ஷன். சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த ரூபியோட ஷைனிங்கும் அந்த பேர்லோட டிசைனும் ரொம்ப சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அட்டிகையே வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் மாடலில் இருக்குது. எஸ், இந்த பேட்டர்ன், இந்த நெக்லஸ் பேட்டர்னுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் ஒரு டாப் செல்லிங் மாடல் தான். ஸோ இதுக்கு மேட்சாக உங்களுக்கு இயரிங்ஸுமே வந்துடும். நல்லா ஒரு விசி பேட்டர்னில் சேம் அதே டிசைனில் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் வித் பேர்ல் ஒர்க்கில் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்க இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்க சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த காம்போ நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் காம்போங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வித் இயரிங்ஸுமே உங்களுக்கு பேக் சைடு பேக் வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணி 1399 மட்டும். வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் பட் ரொம்ப traditional and pearl with ruby ஸ்டோன்ஸில் வச்சுருக்காங்க. அழகான பேட்டர்ன். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9818656889 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன், எஸ், நம்மளோட வீடியோவில் மீன்ஸ் நம்மளோட சேனலில் அடுத்த ஒரு டாப் செல்லிங் ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த முகப்பு செயின் தாங்க. ஸோ டூ லைனில் இருக்க மாதிரியான முகப்பு செயின், சூப்பரான ஃபினிஷ் ஒரு எஸ் பேட்டர்னில் இருக்குது. ஆக்சுவலி நிறைய ஸ்டாக்ஸ் வந்துருக்கு இப்போது. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. நல்ல அழகான மாடல், ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் எஸ் பேட்டர்னில் க்யூட்டாக இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா அது ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்போம். சூப்பராக இருக்குது. லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க.
இதுவுமே உங்களுக்கு தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஐம்பொன் முகப்பு செயின் கலெக்ஷன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயினுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 880 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 880. இந்த மாடலுமே நம்மளோட சேனலில் ஒரு டாப் செல்லிங் மாடல். அவ்வளோ சேல் ஆகுது. ஏன்னா because இந்த டிசைனுக்கே வந்து அவ்வளோ சேல் ஆனது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு 50 பீசஸ் மட்டும்தான் ஸ்டாக். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணி இந்த மாடலில். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் க்யூட்டான ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. நிறைய கலர் காம்பினேஷன்ஸில் வந்திருக்கு இப்போ ஸ்டாக்கு. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போதுங்க. நல்ல அழகான பேட்டர்ன் அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பாக்ஸ் பேட்டர்னில் செயின் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. க்யூட்டாக இருக்குங்க. சூப்பர் ஷைனிங் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு நிறைய பால்ஸ் வச்ச மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். பால்ஸ் எல்லாமே நிறைய கலர் கலர் காம்பினேஷன்ஸில் அவைலபிள் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full green, full ruby, full white and multi ruby ஒயிட்டில் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஒரு அஞ்சு கலர் காம்பினேஷன்ஸில் அவைலபிள் இருக்குது. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் பேட்டர்ன் செயினில் இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ பால் என்ன மாடல் பார்த்தோமோ அதே மாதிரி உங்களுக்கு செயின்லேயுமே முகப்பு வச்ச மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் அதுக்கு மேலே பிளெயினாக இருக்க மாதிரியான ஃபினிஷிங். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பரான பேட்டர்ன், அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிள் அண்ட் ரொம்ப நீட்டாகவே இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி செயின் கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷார்ட் செயின் மாடல் அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த கலர் காம்பினேஷன்ஸ் பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. நல்ல அழகான பேட்டர்ன், சூப்பரான டிசைன்ஸுமே. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு 399 மட்டும்தான். சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் 399 மட்டும்தான். கலர் காம்பினேஷன்ஸ்க்காக நம்ம எத்தனை வச்சுருக்கோம். ஸோ சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸை. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இதுவுமே உங்களுக்கு தங்கத்தில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்க போகிற மாடல். டிசைனுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூனிக்காகவும் இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாலு பீஸ் பேங்கிள் வர மாதிரியான பேட்டர்ன். இதில் வந்து உங்களுக்கு நல்லா திக்காக தடமாக இருக்க மாதிரி, நம்ம கோல்டில் எப்படி தடமாக இருக்குமோ அதே மாதிரியான பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஜஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் எனாமல் ஒர்க், ஸ்டோன்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் எனாமல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான பேட்டர்னுமே சரி, ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. திக்காக திடமாக இருக்கிறதுனால நல்ல அழகான பேட்டர்ன்லேயும் இருக்குது. இதில் உங்களுக்கு 24, 26, 28 sizes available இருக்குது. 210உமே அவைலபிள் இருக்குது. இந்த மாடலில் 210உமே அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 299 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 299. ஒரு க்யூட்டான ஃபினிஷிங்ஸ், நல்லா அழகான பேட்டர்னில் இருக்குது. இதில் உங்களுக்கு 24, 26, 28 and 210 சைஸ்மே அவைலபிள் இருக்குது.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேங்கிள் பாருங்க, சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இந்த மாடலுமே நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ இதுவுமே வந்து ரொம்ப நாள் கழிச்சு, அரௌண்ட் ஒரு 8 மந்த்ஸ் கழிச்சு நம்மளுக்கு இப்போ தான் ரீஸ்டாக் வந்திருக்கு. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். அப்போ ஆர்டர் கொடுத்ததே நம்மளுக்கு வந்து இவ்வளோ டிலே ஆகுது. Because அதனால தான் நம்ம சொல்கிறோம், வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. மேனுஃபேக்சரிங்கில் நம்ம மேக் பண்ண கொடுக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்லாம் மேக் பண்ண முடியாது. பல்காக 10,000 பீசஸ் அப்படி தான் நம்ம மேக் பண்ண முடியும். அதனால தான் மோஸ்ட்லி மேனுஃபேக்சரிங்கில் டிலே ஆகுது. ஸோ அதனால தான் ஸ்டாக் இருக்கும் போதே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்கன்னு அகெயின் நம்ம அகெயின் இன்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாடல் பார்க்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்லா மெலிசாக வர மாதிரியான பேட்டர்னில் நடுவில் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது கொஞ்சம் யூனிக்காகவும் இருக்கும், நல்லா அழகான பேட்டர்ன்லேயும் இருக்கும் பாருங்க. இந்த இடத்துல கொஞ்சம் தடமாக இருக்க மாதிரி இங்கே வந்து உங்களுக்கு அந்த டிசைன், இந்த டிசைன் வரதுனால உங்களுக்கு கேப் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க. பேட்டர்னே ரொம்ப அழகாக இருக்குது. ரெண்டு மூணு சைடும் உங்களுக்கு இந்த மாதிரி திக்கான டிசைன் வரும். நல்லா அழகாக இருக்குங்க. ஷைனிங் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு 24, 26, 28 and 210 சைஸ்மே அவைலபிள் இருக்குங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான மாடல் 210மே அவைலபிள் இருக்குது. நல்லா அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. ஸோ இந்த பேங்கிள் ஒரு டெய்லி யூஸ் பேங்கிள் கலெக்ஷன் தான். இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 299 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, 299. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க, வெஸ்டர்ன் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான மாடலுங்க. ஸோ இது வந்து ஒரு காப்பு மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. பட் இதுவுமே உங்களுக்கு பேங்கிள் தான். சூப்பரான ஃபினிஷிங்ஸ். ஒரே இடத்துல மட்டும் இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. க்யூட்டாக இருக்கு பாருங்க. இந்த பேட்டர்னே நல்லா அழகாக இருக்குது. நடுவில் வந்து உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனாமல் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே உங்களுக்கு அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்கும். ஸோ நம்ம நார்மலாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கோல்டில் கிடைக்கும். அதே கலெக்ஷன்ஸ் நம்ம இந்த மாதிரி இமிட்டேஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பேட்டர்னே சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குல்ல. வேர் பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாக நம்ம வந்து ஆஃபீஸ் யூஸோ இல்லைனா வந்து அக்கேஷனாக நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகும்போதெல்லாம் கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் போடும்போது அதுக்கே பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு பிரேஸ் மாதிரியும் இருக்கும், பேங்கிள் மாதிரியும் இருக்கும். ஸோ வெஸ்டர்ன் வேர்ஸ்க்கெலாம் கூட நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ப்ளெயினாக இருக்குது, அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கிறதுனால ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்லா அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இந்த பேட்டர்ன், இந்த கடா பேட்டர்னில் இருக்க பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 280 மட்டும் தாங்க. இது அட்ஜஸ்டபிள் கிடையாது. ஸோ உங்களோட பேங்கிள் சைஸ் மென்ஷன் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 280 சிங்கிள் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 280 மட்டும் தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குது. அண்ட் ரொம்பவே அழகாகவும் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன், எஸ், ரொம்ப நாளாக இந்த பேட்டர்னுக்கு வெயிட் பண்ணியிருந்தோம். ஸோ ஆக்சுவலி ஒரு கஸ்டமர் வந்து ரெகுலராக எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்டிருந்த பேட்டர்ன் இது. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நடுவில் லக்ஷ்மி இருக்க மாதிரி ஃபுல்லாக ஓவல் ஷேப்பில் பேட்டர்ன் இருக்க மாதிரி, சைடில் அரும்பு அண்ட் கீழே குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரி ஃபினிஷிங். அண்ட் செயின் மாடல் பாருங்கள், சூப்பராக சரடு பேட்டர்னில் இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. லென்த் வைஸ் உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ரொம்ப அழகான பேட்டர்னுங்க, சூப்பராக இருக்குது. நடுவில் உங்களுக்கு கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஆக்சுவலி அவங்க வந்து கோல்டில் வச்சுருந்தாங்களாம். ஸோ வந்து அந்த கஸ்டமர் என்ன ரெகுலராக எனக்கு இந்த மாதிரி மேக் பண்ணி கொடுங்க கொடுங்கன்னு இருந்தாங்க. அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக நம்ம இதை வந்து மேக் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இது சூப்பரான மாடலுமே சரி. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேட்டர்ன் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பாருங்கள், சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. 599 மட்டும் தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 599. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பராக இருக்குங்க. பேட்டர்னு அழகாக இருக்குது. லக்ஷ்மி மாடலே வந்து சூப்பராக இருக்குது. நடுவில் மேலே ஒரே ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. க்யூட்டாக இருக்குங்க. 599 மட்டும்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் அண்ட் சப்போர்ட்டிங் அஸ்.